நாடாளுமன்ற தேர்தல் எப்போ நடக்குங்கிற அறிவிப்பை விட நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி எப்போ அறிவிக்கப்படும் அப்படிங்கிறதுல நாடு முழுவதும் பெரிய ஆர்வம் நிலவிக்கிட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரசுக்கு புதுச்சேரி உட்பட 10 தொகுதிகளும் முஸ்லீம் லீக்குக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. மீதம் 29 தொகுதிகள் இருக்கு. இதுல மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் இந்த 4 கட்சிகளுக்கும் தலா ஒரு தொகுதியை ஒதுக்கி மீதி இருக்கிற 25 தொகுதிகளில் போட்டியிட திமுக திட்டமிட்டிருக்கான். அதே நேரத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை அவரது வீட்டில் ஸ்டாலின் நேரில் சந்திச்சு நலம் விசாரிச்சாரு. இதை தொடர்ந்து திமுக கூட்டணிக்கு தேமுதிகவை இழுக்க ரகசிய பேச்சு நடந்துட்டு வருதுன்னு ஒரு செய்தி பரவுச்சு. தேமுதிகவுக்கு 3 தொகுதிகளை ஒதுக்கிட்டு மீதம் இருக்கிற 22 தொகுதிகளில் திமுக போட்டியிட தயாரா இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லுது. ஆனா மதிமுக 3 தொகுதிகளை கேட்குது. 2 கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறைந்தபட்சம் தலா 2 தொகுதிகளையாவது வேணும்னு அடம் பிடிக்கிறாங்களாம். இந்த கோரிக்கை குறித்து பரிசீலித்து வரும் திமுக அதிரடி நிபந்தனைகளையும் விதிச்சிருக்கான். மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உதயசூரியன் சின்னத்துல கட்டாயம் போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் திமுகவின் புது நிபந்தனையை ஏத்துக்குதா வேண்டாமா அப்படிங்கிறது குறித்து ஆலோசிக்க மதிமுக உயர்நிலை குழு கூட்டம் சென்னையில கட்சி தலைமையகமான தாயகத்துல நடந்தது. அப்போ திமுக நிபந்தனையை ஏத்து கூட்டணியில் மதிமுக நீடிக்குமா, வெளியேறுமா, வேறு ஏதும் சமரச முயற்சிகளில் ஈடுபடுமா அப்படிங்கிற பத்தியும் பேசினாங்க. இதற்கிடையே நிபந்தனையை ஏற்காம தொகுதி எண்ணிக்கையில முரண்டு பிடிக்கிற கட்சிகளை வெளியேற்றிட்டு தேமுதிகவுக்கு இன்னும் கொஞ்சம் அதிக தொகுதிகளை கொடுத்து கூட்டணிக்குள்ள இழுத்து போடவும் மு.க.ஸ்டாலின் முடிவு செய்திருப்பதா கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. ஆக மதிமுக விசிக அவுட், தேமுதிக இன் அப்படிங்கிற ஒரு முடிவு திமுக கூட்டணியில ஏற்படும்னு எதிர்பார்க்கிறாங்க.